அட்சய திதிக்கு அலை மோதும் வாடிக்கையாளர் கூட்டம் இம்முறையும் உங்களுக்காக புத்தம் புதிய டிசைன்களில் கண்கவர் தங்க நகைகள் காத்திருக்கின்றன. விசேட விலைக்கழிவுகளுடன் உங்கள் மனங்கவர் தங்க நகைகளை பெற்றுக்கொள்ள இப்போதே நாட வேண்டிய ஒரே இடம் சூரிச் நகரில் அமைந்துள்ள AK gold jewellery. திருத்த வேலைகள் உடனுக்குடன் செய்து தரப்படும். இது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். செய்தி ஆசிரியர் தேவாமதன். செய்திகளை வாசிக்கும் நான் துரையப்பா வினோத் கண்ணன். முதலில் தலைப்புச் செய்திகள். நெடுஞ்சாலையில் தீப்பற்றி எரிந்த டெலிவரி வாகனம் முற்றாக எரிந்து நாசம். சுவிட்சர்லாந்தில் பாரிய பிரச்சனையாக மாறப்போகும் குடியிருப்பாளர்களுக்கான தேவை. முக அங்கீகார தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த இருக்கும் ஜெனீவா விமான நிலையம். போப் பிரான்சிஸுக்கு சுவிஸ் அரசியல்வாதிகள் அஞ்சலி. சுவிட்சர்லாந்தில் இ-விக்னட் அறிமுகப்படுத்தியும் கிளாசிக் ஸ்டிக்கர் விற்பனை சாதனை. பல மாதங்களுக்கு பின்னர் தமது சொந்த கிராமத்துக்குள் அனுமதிக்கப்பட்ட மக்கள். VTS Finance GmbH சகல விதமான காப்புறுதிகள் மற்றும் வீடு வாங்க விற்க, வீட்டுக்கடன், தனிநபர் வங்கிக் கடன், வீடுகளை வைத்து பெறப்படுகின்ற கடன், வேறு வங்கியில் நிராகரிக்கப்பட்டவர்களும் எம்மிடம் விண்ணப்பிக்கலாம். நீங்கள் சொந்த வீட்டு உரிமையாளரா? மின்சார கட்டணம் சேமிக்க வேண்டுமா? உங்களுக்கு தரமான முறையில் சோலார் போட்டி தரப்படும். விசேட சலுகையாக நீங்கள் தவணை முறையில் பணம் கட்டலாம். VTS Finance GmbH. உங்கள் வணிகத்திற்கு உதவி தேவைப்படுகிறதா? எங்களிடம் தீர்வுகள் இருக்கின்றன. கணக்கியல், வரி விதிப்பு, ஊதிய நிர்வாகம் உள்ளிட்ட சேவைகள் உங்கள் வாழ்க்கையை எளிதாக்கும். வணிக ஆலோசனை முதல் நிறுவன கலைப்பு வரை அனைத்தையும் நாங்கள் கையாள்கிறோம். இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். PR Accounting and Controlling. தொடர்புகளுக்கு 0762 000 483. தொடர்பான விரிவான செய்திகள். பல மாதங்களுக்கு பின்னர் கிராபண்டன் மாகாணத்தில் உள்ள பிரையன்ஸ் என்ற சிறிய மலை கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 70 பேர் இறுதியாக கடந்த சனிக்கிழமை தங்கள் வீடுகளுக்கு திரும்ப அனுமதிக்கப்பட்டனர். மேலே இருக்கக்கூடிய நிலையற்ற மலை சரிவுகளிலிருந்து பாறை பனிச்சரிவு ஏற்படக்கூடிய கடுமையான ஆபத்து காரணமாக நவம்பர் 2024 கிராமத்தை மீண்டும் காலி செய்ய வேண்டியிருந்தது. அன்றில் இருந்து அந்த பகுதி நிபுணர்களால் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டு வருகிறது. பிரையன்ஸுக்கு மேலே உள்ள மலை அசைவின் அறிகுறிகளை காட்டியது. மேலும் பெரிய பாறைகள் உடைந்து கிராமத்துக்குள் விழக்கூடும் என்ற அச்சம் இருந்தது. அங்கு வசிக்கும் மக்களின் உயிரை பாதுகாக்க அனைவரும் விரைவாக வெளியேற வேண்டியிருந்தது. அங்கு வசிக்கும் மக்களுக்கு இது ஒரு கடினமான மற்றும் உணர்ச்சிபூர்வமான நேரமாகும். அவர்களில் பலர் தங்கள் வாழ்நாள் முழுவதும் அங்கு வசித்து வந்தனர். இப்போது பல மாதங்களுக்கு பின்னர் குறுகிய வருகைகளுக்கு இது போதுமான பாதுகாப்பானது என்று பாதுகாப்பு நிபுணர்கள் கூறுகின்றனர். எனவே கடந்த சனிக்கிழமை வெளியேற்றப்பட்டவர்கள் தங்கள் வீடுகள், தோட்டங்கள் மற்றும் உடைமைகளை சரிபார்க்க சில மணி நேரங்களுக்கு மீண்டும் அனுமதிக்கப்பட்டனர். பலருக்கு இது ஒரு கசப்பான இனிப்பான தருணம். தங்கள் வீடுகளை மீண்டும் பார்ப்பது மகிழ்ச்சியாக இருந்தாலும் எப்போது நிரந்தரமாக திரும்பி செல்ல முடியும் என்பது அவர்களுக்கு இன்னும் தெரியாததால் அது வருத்தமாகவும் உள்ளது. பாதுகாப்புக்கு முன்னுரிமை அளித்து வருகைகள் கவனமாக திட்டமிடப்பட்டன. அவசரகால குழுக்கள் உடனிருந்தன.
மேலும் மலை முழு நேரமும் உன்னிப்பாக கண்காணிக்கப்பட்டது. மலை நிலையாக இருந்தால் ஒவ்வொரு வார இறுதியிலும் இந்த குறுகிய வருகைகள் அனுமதிக்கப்படலாம் என்று உள்ளூர் அதிகாரிகள் இப்போது கூறியுள்ளனர். இது குடியிருப்பாளர்களுக்கு சில நம்பிக்கையையும் ஒரு சில மணி நேரங்கள் கூட தங்கள் கிராமத்துடன் தொடர்பில் இருக்க ஒரு வாய்ப்பையும் அளிக்கிறது. முழுமையாக திரும்புவது பாதுகாப்பாக மாறும் வரை ஒரு நாள் விரைவில் அவர்கள் நிரந்தரமாக வீடு திரும்ப முடியும் என்ற நம்பிக்கையில் பிரையன்ஸின் மக்கள் பொறுமையாக காத்திருப்பார்கள். சுவிட்சர்லாந்து புதிய மின்னணு மோட்டார்வே விக்னெட்டை அறிமுகப்படுத்தியிருந்தாலும் நல்ல பழைய ஸ்டிக்கர் இன்னும் ஓட்டுநர்களிடையே தெளிவான விருப்பமாக உள்ளது. அது பலருக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இதுவரை சுமார் 3 மில்லியன் மின் விக்னெட்டுகள் மாத்திரமே விற்பனையாகியுள்ளன. அதே நேரத்தில் கிளாசிக் ஸ்டிக்கர் 11 மில்லியன் விற்பனை எட்டியுள்ளது. ஆண்டின் தொடக்கத்தில் மின்னணு பதிப்பு கையகப்படுத்தப்படலாம் என்று தோன்றியது. ஆனால் அது நடக்கவில்லை. மின் விக்னெட்டுகள் நடைமுறை நினைத்த அளவு வெற்றி அளிக்காமைக்கு சில காரணங்கள் உள்ளன. ஒன்று, ஸ்டிக்கர் ஒரு பாரம்பரியமாக மாறிவிட்டது. இது ஒரு பிரபலமான கிறிஸ்துமஸ் பரிசு கூட. ஒருவருக்கு ஒரு கிளாசிக் ஸ்டிக்கரை வழங்குவது எளிது. ஆனால் ஒரு டிஜிட்டல் குறியீடு அப்படி உணரவில்லை. மேலும் பலர் தங்கள் கண்ணாடியில் உள்ள ஸ்டிக்கரை பார்த்து மிகவும் பாதுகாப்பாக உணர்கிறார்கள் என்று கூறுகின்றனர். இது மோட்டார்வே பயன்பாட்டிற்கு பணம் செலுத்தியதற்கான சான்றாகும். ஸ்டிக்கர் இன்னும் சிறப்பாக செயற்படுவதற்கு வெளிநாட்டு ஓட்டுநர்கள் மற்றொரு பெரிய காரணம். பிரான்ஸ் மற்றும் ஜெர்மனி போன்ற நாடுகளில் மோட்டார் சைக்கிள் கிளப்புகள் சுவிஸ் ஸ்டிக்கரை நேரடியாக தங்கள் உறுப்பினர்களுக்கு விற்கின்றன. இந்த நிறுவனங்கள் மின் வலைத்தளத்துடன் இணைப்பதில்லை. அதாவது வெளிநாட்டிலிருந்து வரும் பல பயணிகள் டிஜிட்டல் விருப்பத்தை ஒருபோதும் கருத்தில் கொள்வதில்லை. எனவே இப்போதைக்கு புதிய தொழில்நுட்பம் கிடைத்தாலும் பாரம்பரிய ஸ்டிக்கர் மக்கள் மனதை விட்டு மாறுவது போல் தெரியவில்லை. ஜெனீவாவில் உள்ள ஆசிரியர்கள் மே 13ஆம் தேதி வேலை நிறுத்தத்தில் ஈடுபட திட்டமிட்டுள்ளனர். இதற்கு காரணம் தங்கள் வேலை நேரத்தை எவ்வாறு கணக்கிடுகிறார்கள் என்பதை மாற்ற கண்டோன் அரசிடமிருந்து அவர்கள் ஒரு புதிய திட்டத்தை எதிர்பார்க்கின்றனர். தற்போது ஆசிரியர்கள் வகுப்பறையில் மட்டும் வேலை செய்வதில்லை. பாடங்களை தயாரிப்பது, தரப்படுத்துவது மற்றும் கற்பித்தல் நேரத்திற்கு வெளியே பள்ளி தொடர்பான பிற பணிகளை செய்வதிலும் அவர்கள் அதிக நேரத்தை செலவிடுகின்றனர். இந்த கூடுதல் வேலையை அதிகாரப்பூர்வ வேலை நேரத்தின் ஒரு பகுதியாக இன்னும் தெளிவாக வரையறுக்க கண்டோன் விரும்புகிறது. ஆனால் ஆசிரியர்கள் இந்த மாற்றத்தில் மகிழ்ச்சி அடையவில்லை. ஊதியம் பெறாமல் அதிக வேலை செய்வதை இது அர்த்தப்படுத்துகிறது என்று அவர்கள் கவலைப்படுகின்றனர். கல்வி அமைச்சரான ஆன் ஹெல்போல்ட் இது தொடர்பில் கூறுகையில், மொத்த வேலை நேரங்களின் எண்ணிக்கை அதிகரிக்காது என்றார். மே 13ஆம் தேதி இடம்பெறும் ஆசிரியர்களின் வேலை நிறுத்தம் அவர்களின் கருத்து வேறுபாட்டை காட்டவும் நியாயமான அமைப்பை கோரவும் நோக்கமாக கொண்டுள்ளன. போராட்டம் ஜெனீவா முழுவதும் உள்ள பல பள்ளிகளை பாதிக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரோமில் திங்கட்கிழமை காலமான போப் பிரான்சிஸின் மறைவுக்கு பிறகு சுவிஸ் தலைவர்கள் இதேபூர்வமான செய்திகளை பகிர்ந்து கொண்டுள்ளனர். சுவிட்சர்லாந்தின் அரசியல் பிரமுகர்கள் உட்பட உலகம் முழுவதும் உள்ள பலரை அவரது மறைவு நெகிழ்ச்சியடை செய்துள்ளது. ஜனாதிபதி கரின் கெலர் சுட்டர் சமூக ஊடகங்களில் தனது வருத்தத்தை தெரிவித்தார். போப் பிரான்சிஸை ஒரு வலுவான ஆன்மீக நபராகவும் எப்போதும் அமைதிக்காக நின்றவராகவும் விவரித்தார். அவரது செய்தி மற்றும் செயல்கள் நீண்ட காலமாக நினைவு கூறப்படும் என்று கூறினார். மற்ற அரசியல்வாதிகளும் அன்பான வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டனர். போப் எப்போதும் சாதாரண மக்களை பற்றி சிந்தித்து போராடுவதற்கு நம்பிக்கை அளித்தார் என்று நாடாளுமன்ற உறுப்பினர் லாரன் பெஹர்லி கூறினார். மற்றொரு MP Martin Candinas Pope Francis கருணை மற்றும் இரக்கம் போன்ற மதிப்புகளின்படி எவ்வாறு வாழ்ந்தார், தனது வாழ்நாள் முழுவதும் மக்களோடு நெருக்கமாக இருந்தார் என்பதை சுட்டிக்காட்டினார். போப் பிரான்சிஸ் கத்தோலிக்க திருச்சபையின் தலைவராக மாத்திரமல்லாமல் ஏழைகளுக்கான குரலாகவும் நீதி மற்றும் ஒற்றுமையின் ஆதரவாளராகவும் அறியப்பட்டார். அவரது செல்வாக்கு திருச்சபைக்கு அப்பால் சென்றது. மேலும் சுவிட்சர்லாந்தில் பலர் அவரது இழப்பை நினைத்து வருந்துகிறார்கள். அதேவேளை அவர் ஏற்படுத்திய சக்தி வாய்ந்த தாக்கத்தை நினைவு கூர்கின்றனர். பயணிகளுக்கு பயணத்தை மென்மையாகவும் பாதுகாப்பாகவும் மாற்றுவதற்கென முக அங்கீகார தொழில்நுட்பத்தை அறிமுகப்படுத்த ஜெனீவா விமான நிலையம் தயாராகிறது. விமான நிலையத்தின் தொழில்நுட்ப இயக்குநர் மாசிமோ ஜென்டைல் ஒரு பயணி விமான நிலையத்துக்கு வரும்போது செக் இன் செய்யும் போது அவர்களின் முகம் ஸ்கேன் செய்யப்படும் என்று விளக்கினார். அந்த தருணத்திலிருந்து விமான நிலையம் முழுவதும் அதே படத்தை பயன்படுத்தலாம். பாதுகாப்பு சோதனைகள், போர்டிங் மற்றும் பொதுவாக போர்டிங் பாஸ் அல்லது ஐடி தேவைப்படும் வேறு எந்த இடத்திற்கும் இது பொருந்தும். இந்த அமைப்பு மனித சோதனைகளை நம்புவதை விட மிகவும் துல்லியமானது. அத்துடன் பாதுகாப்பு மற்றும் செயற்திறன் இரண்டையும் மேம்படுத்த உதவும் என்று ஜென்டைல் கூறுகிறது. விமான நிலையத்தில் ஏற்கனவே பயன்படுத்த உபகரணங்கள் தயாராக இருந்தாலும் அது இன்னும் இயக்கப்படவில்லை. காரணம், தற்போதைய சட்டங்கள் இந்த வகையான தொழில்நுட்பத்தை பயன்படுத்த இன்னும் அனுமதிக்கவில்லை. சுவிட்சர்லாந்தின் விமான போக்குவரத்து சட்டத்தில் மாற்றங்கள் 2026ஆம் ஆண்டின் இறுதிக்குள் எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகுதான் இந்த அமைப்பு செயற்படுத்தப்படும் என கூறப்படுகிறது. முக அங்கீகாரத்தை பயன்படுத்துவது உலகெங்கும் உள்ள விமான நிலையங்களில் ஒரு பரந்த போக்கின் ஒரு பகுதியாகும். இது பயணிகளின் ஓட்டத்தை விரைவுபடுத்துவதையும் காத்திருப்பு நேரங்களை குறைப்பதையும் நோக்கமாக கொண்டுள்ளது. இருந்தாலும் தனியுரிமை மற்றும் தரவு பாதுகாப்பு தீவிரமாக எடுத்துக் கொள்ளப்படும் என்றும் அது நடைமுறைக்கு வந்தவுடன் அனைத்து தேசிய மற்றும் சர்வதேச விதிமுறைகளையும் இந்த அமைப்பு பின்பற்றும் என்றும் விமான நிலையம் கருதுகிறது. சிறிய விளம்பர இடைவெளியின் பின்னர் செய்திகள் தொடரும்.
சுவிட்சர்லாந்திலிருந்து இம்முறை இலங்கை செல்பவர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. இலங்கைக்கான விமான டிக்கெட்டுகளை பெற்றுக்கொள்ள ஆயிரக்கணக்கில் அள்ளி வீச தேவையில்லை. ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை இ-பிளை நிறுவனத்தாரின் அதிரடி சலுகையில் இணைந்து வரும் 850 பிராங்குகளில் இருந்து டிக்கெட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள். தொடர்புகளுக்கு 044666 06 06.
நிதிச்சுமையால் நிம்மதி இழந்து தவிக்கிறீர்களா? உங்களின் அவசர நிதி தேவைகளுக்கு குறைந்த வட்டி வீதத்தில் 3 லட்சம் பிராங்குகள் வரை கடனாக பெறலாம். creditbond.ch. இலவச ஆலோசனைகளுக்கு 076 59 299 97. உலக பூமி தினமான ஏப்ரல் 22ஆம் தேதி சுவிட்சர்லாந்திலும் கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் ஏப்ரல் 22ஆம் தேதி உலகெங்கும் உள்ள நாடுகள் சுற்றுச்சூழலை பாதுகாப்பது குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்த இந்த சிறப்பு நாளை கொண்டாடுகின்றன. இந்த ஆண்டின் கருப்பொருள் நமது சக்தி நமது கிரகம். இது நடவடிக்கைக்கான அழைப்பு. காற்று மற்றும் சூரிய சக்தி போன்ற சுத்தமான புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பயன்படுத்துவதை நோக்கி நகர அனைவரையும் ஊக்குவிக்கிறது. எதிர்கால சந்ததியினருக்கு ஆரோக்கியமான மாத்திரமல்லாமல் நியாயமானதாகவும் நிலையானதாகவும் இருக்கும் ஒரு உலகத்தை உருவாக்குவது இதன் குறிக்கோள். சுவிட்சர்லாந்து முழுவதும் பல சமூகங்கள் இதில் ஈடுபட்டுள்ளன. உள்ளூர் நகரங்கள், பள்ளிகள் மற்றும் பல்கலைக்கழகங்கள் அனைத்து வயதினருக்கும் நிகழ்வுகளை ஏற்பாடு செய்கின்றன. சிலர் பூமியை பராமரிப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை அனைவருக்கும் நினைவூட்ட இயற்கை சுத்தம் செய்தல், மரம் நடுதல், கல்வி பட்டறைகள் அல்லது வேடிக்கையான வெளிப்புற செயற்பாடுகளை நடத்தலாம். நீங்கள் பங்கேற்க விரும்பினால் உங்கள் உள்ளூர் சமூகம் அல்லது பள்ளியை தொடர்பு கொள்ளுங்கள். மறுசுழற்சி செய்தல், குறைந்த தண்ணீரை பயன்படுத்துதல் அல்லது வாகனம் ஓட்டுவதற்கு பதிலாக நடப்பது போன்ற சிறிய செயல்கள் கூட முக்கியமானவை. பூமி தினம் என்பது நமது கிரகத்தை பாதுகாப்பதில் நாம் அனைவரும் வகிக்க வேண்டிய பங்கு என்பதை நினைவூட்டுகிறது. சுவிட்சர்லாந்தில் வசிக்க ஒரு இடத்தை கண்டுபிடிப்பது ஏற்கனவே கடினமாக உள்ளது. ஆனால் விரைவில் விடயங்கள் இன்னும் கடினமாகிவிடும். அடுத்த சில ஆண்டுகளில் வீட்டு வசதி பற்றாக்குறை அதிகரிக்கும் என்று ரியல் எஸ்டேட் நிபுணர் ஆண்ட்ரியாஸ் லோவ் எச்சரிக்கிறார். மேலும் மக்கள் உணர்ந்ததை விட வாடகைகள் மிக அதிகமாக உயரக்கூடும். இந்த நிலைமைக்கு பின்னால் பல காரணங்கள் உள்ளன. முதலாவதாக, புதிய வீடுகளை கட்ட போதுமான நிலம் இல்லை. பல பகுதிகளில், குறிப்பாக நகரங்களில் இடம் குறைவாக இருக்கிறது. அதிக நிலம் இல்லாத போது விலைகள் உயர்கின்றன. மேலும் இது கட்டுமான நிறுவனங்களுக்கு வீட்டு திட்டங்களை உருவாக்குவதற்கு அதிக விலையை அளிக்கிறது. அதற்கு மேல் கட்டுமான செலவுகள் அதிகரிக்கின்றன. சமீபத்திய ஆண்டுகளில் கட்டுமான பொருட்கள், உழைப்பு மற்றும் ஆற்றல் அனைத்தும் மிகவும் விலை உயர்ந்துள்ளன. இந்த செலவுகள் பொதுவாக வாடகைதாரர்களுக்கு மாற்றப்படுகின்றன. இதனால் வாடகை இன்னும் அதிகமாகிறது. அடுத்த 10 ஆண்டுகளில் வாடகை விலைகளில் கூர்மையான அதிகரிப்பு ஏற்படும் என்று லோஃப் நம்புகிறார். பெரும்பாலான மக்கள் எதிர்பார்ப்பதை விட மிக அதிகம். பலருக்கு இது நல்ல வீடுகள் வாங்குவதை கடினமாக்கும். வீட்டு வசதி அழுத்தத்துக்கு மற்றொரு காரணம் சுவிட்சர்லாந்தின் வளர்ந்து வரும் மக்கள் தொகை. குடியேற்றம் காரணமாக அதிகமான மக்கள் நாட்டுக்கு இடம்பெயர்கின்றனர். அதாவது குறிப்பாக வேலைவாய்ப்புகள் மற்றும் சேவைகள் குவிந்துள்ள நகர்ப்புறங்களிலும் அதை சுற்றியும் வீட்டு வசதிக்கான தேவை இன்னும் அதிகமாகும். நிபுணர்கள் உள்ளூர் மற்றும் தேசிய அரசாங்கங்கள் தீர்வுகளை காண அழைப்பு விடுக்கின்றனர். இவற்றில் சிறந்த நகர்ப்புற திட்டமிடல், நிலத்தை மிகவும் திறமையாக பயன்படுத்துதல் மற்றும் மலிவு விலையில் வீட்டு வசதி திட்டங்களை ஆதரித்தல் ஆகியவை அடங்கும். இல்லையெனில் மக்களால் வாங்கக்கூடியதற்கும் கிடைக்கக்கூடியதற்கும் இடையிலான இடைவெளி தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே போகலாம். பல குடியிருப்பாளர்கள் வீடு என்று அழைக்க ஒரு இடத்தை கண்டுபிடிக்க போராடும் நிலை ஏற்படும். ஏப்ரல் 21, 2025 அன்று திங்கட்கிழமை பிற்பகல் குஸ்னாக்ட் திசையில் உள்ள ரொட்க்ரூஸ் நுழைவாயில் A4 motor பாதையில் ஒரு டெலிவரி வாகனம் திடீரென தீப்பிடித்தது. இந்த சம்பவம் மாலை 5 மணிக்கு பிறகு சிறிது நேரத்தில் நடந்தது. சில நிமிடங்களில் அந்த வாகனம் முற்றிலும் தீப்பிடித்து எரிந்தது. அதிர்ஷ்டவசமாக வாகனத்தில் இருந்தவர்கள் சரியான நேரத்தில் வெளியேற முடிந்தது. யாருக்கும் காயம் ஏற்படவில்லை. இருந்தாலும் வாகனம் முற்றிலும் நஷ்டமடைந்தது. குஸ்னாக்ட் தீயணைப்பு துறையினர் உடனடியாக சம்பவ இடத்துக்கு விரைந்து தீயை அணைத்தனர். சாலையின் குறுக்கே அடர்ந்த புகை பரவியதால் குஸ்னாக்ட் நோக்கி செல்லும் மோட்டார் பாதை சிறிது நேரம் முழுமையாக மூடப்பட வேண்டியிருந்தது. பின்னர் விபத்து நடந்த இடத்தை கடந்து குறைந்தபட்சம் ஒரு பாதையில் போக்குவரத்தை திருப்பிவிட முடிந்தது. இருந்தாலும் குறிப்பிடத்தக்க போக்குவரத்து இடையூறுகள் இருந்தன. தீயணைப்பு துறையை தவிர ஒரு இழுவை சேவை, தேசிய சாலை இயக்க நிறுவனமான ஜென்ராஸ் மற்றும் பல போலீஸ் ரோந்து படைகள் நிறுத்தப்பட்டன. அவர்கள் ஒன்றாக இணைந்து பாதுகாப்பையும் நெடுஞ்சாலையை விரைவாக சுத்தம் செய்வதையும் உறுதி செய்தனர். வாகனம் ஏன் தீப்பிடித்தது என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை. தீ விபத்துக்கான காரணம் தொடர்பாக காவல்துறையின் தடயவியல் புலனாய்வுத்துறை விசாரணை ஆரம்பித்துள்ளது.
ஜெனீவாவில் மே 18ஆம் தேதி பொது வாக்கெடுப்புக்கு முன்னதாக ஒரு சூடான அரசியல் விவாதம் நடந்து வருகிறது. கண்டோனில் வருமான வரி விநியோகிக்கப்படும் முறையை மாற்ற வேண்டுமா என்பதை வாக்காளர்கள் முடிவு செய்வார்கள். இது தற்போது சுவிட்சர்லாந்தில் தனித்துவமான ஒரு அமைப்பாகும். தற்போது ஒருவர் ஜெனீவாவில் பணிபுரியும் போது அவர்கள் செலுத்தும் வருமான வரி இரண்டு இடங்களுக்கு இடையில் பிரிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் வீட்டு கம்யூன் மற்றும் அவர்களின் வேலை கம்யூன். சுவிஸ் மக்கள் கட்சி அதை மாற்ற விரும்புகிறது. அவர்கள் நான் அங்கு வசிக்கிறேன், நான் அங்கு செலுத்துகிறேன் என்ற பிரசாரத்தை வழிநடத்துகிறார்கள். இது அனைத்து வரிப்பணமும் அந்த நபர் வசிக்கும் கம்யூனுக்கு செல்ல வேண்டும், அவர்கள் பணிபுரியும் இடத்துக்கு அல்ல என்று வாதிடுகிறது. பள்ளிகள், சாலைகள் மற்றும் சுகாதார பராமரிப்பு போன்ற மக்கள் பொது சேவைகளை அதிகம் பயன்படுத்தும் இடத்துக்கு வரிகள் செல்வது நியாயமானது என்று திட்டத்தின் ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். ஆனால் இந்த மாற்றங்கள் கடுமையான விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என்று விமர்சகர்கள் கூறுகின்றனர். ஜெனீவாவின் மிகப்பெரிய வேலை மையங்களில் இரண்டு ஜெனீவா நகரம் மற்றும் லான்சி ஆகியவை. குடியிருப்பாளர்களை விட அதிகமான தொழிலாளர்களை கொண்டிருப்பதால் சுமார் 60 மில்லியன் சுவிஸ் பிராங்க் பணத்தை இழக்க நேரிடும். மறுபுறம் கொலோனி போன்ற பணக்கார குடியிருப்பு பகுதிகள் 5 மில்லியன் சுவிஸ் பிராங்க் வரை சம்பாதிக்கக்கூடும் என்று தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. வரி மாற்றத்தை எதிர்ப்பவர்கள் ஜெனீவாவில் ஏற்கனவே நாட்டில் பணக்காரர்களுக்கும் ஏழைகளுக்கும் இடையிலான மிகப்பெரிய பொருளாதார வேறுபாடுகள் உள்ளன என்று வாதிடுகின்றனர். தற்போதைய அமைப்பு மாகாணம் முழுவதும் செல்வத்தை மிகவும் நியாயமாக பரப்புவதன் மூலம் விடயங்களை சமநிலைப்படுத்த உதவுகிறது என்று அவர்கள் நம்புகிறார்கள். வாக்கெடுப்பு நெருங்கி வருவதால் இரு தரப்பினரும் குடியிருப்பாளர்களை நீண்ட கால தாக்கங்களை பற்றி சிந்திக்க வலியுறுத்துகின்றனர். இதுவரை நீங்கள் கேட்டது சுவிஸ் தமிழ் டிவியின் இன்றைய பிரதான செய்திகள். அத்துடன் இதுபோன்ற சுவிட்சர்லாந்தின் பிரதான மற்றும் பிராந்திய செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள Swiss Tamil TV யூடியூப் சேனலை பார்வையிடுங்கள். அத்தோடு சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.